ஆண்டவரே, இந்த திருப்பீடத்தில் வைக்கப்பட்டுள்ள இந்த எண்ணெயும் கூட ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்துங்கப்பா. யாரேனும் சுகமில்லாமல் இருந்தால் எண்ணெய் பூசி மூப்பர்கள் அவர்களை குணமாக்குவார்கள் என்று நாங்கள் யாக்கோபு திருமுகத்தில் வாசிக்கிறோம் அப்பா. அதே நம்பிக்கையோடு இந்த எண்ணெயில ஆண்டவரே உம்முடைய குணமளிக்கும் சக்தியை நிரப்பி நாங்கள் இதை எங்களுடைய உடலிலே பூசிக்கொள்கிற பொழுது சுகம் கொடுக்கிற ஆற்றல் எங்களை நிரப்பட்டும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, அன்பான ஆண்டவரே, ஆசீர் நிறைந்த அன்னதானத்தை மாத மாதம் நாங்கள் படைக்கிறோம்.
ஆமென்.
உம்முடைய திருமுன்னிலையிலே அந்த உணவையும் வைத்திருக்கிறோம். உணவாக வந்து உயிர் கொடுப்பவர் நீரே. எனவே இந்த உணவையும் கூட உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலே ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்துவீராக. ஆசீர் நிறைந்த அன்னதானத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு புனிதப்படுத்தி கொடுப்பீராக. இதை உண்ணுகிற பொழுதும் உம்முடைய அருளும் ஆற்றலும் எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அன்பானவர்களே, இந்த நேரத்தில் இந்த அன்னதானத்துக்காக யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, அதை சமைப்பதற்கு அன்னதான குழு உதவி செய்திருக்கிறார்கள். இந்த அன்னதானத்தை கொடுப்பதற்காக நன்கொடை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஆண்டவரால் கைகூட வேண்டும் என்று அவர்களுக்காக நாம் மனதிற்குள்ளேயே ஜெபித்தவர்களாய் இப்பொழுது திரு எண்ணெயை நாம் பூசிக்கொள்வோம்.
இயேசுவே நீர் தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீர் சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
இயேசுவே நீர் தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீர் சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
இயேசுவே நீர் தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீர் சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். நாவசைத்து பேசாத என் வாயும் கூட வகை வகையாய் கீதங்கள் பாடச் செய்வீரே. நாவசைத்து பேசாத என் வாயும் கூட வகை வகையாய் கீதங்கள் பாடச் செய்வீரே.
இயேசுவே நீ தொட்டால் போதும்,
என் உடலெல்லாம் அற்புதம் காணும்.
இயேசுவே நீ சொன்னால் போதும்,
என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
எவ்வொலியும் கேட்காத என் காதும் கூட அயராது உம் வார்த்தை கேட்கச் செய்வீரே. இன்னும் கூட வரமான உம் வதனம் காணச் செய்வீரே.
இயேசுவே நீர் தொட்டால்.